வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா மஹேந்திரா இவ்வோ ஃபோர் ஒன் ஃபைவ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும் இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் அவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறுநூத்தி முப்பது மணி நேரம் ஓடி இருக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டிவல் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளா இருக்கு டயர் கண்டிஷன்னு பாத்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு எழுபத்தி ஐந்து பர்சன்டேஜ் கண்டிஷன்ல இருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா சேர ஓடாத வண்டிங்க மிக தெளிவாக இருக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ல ஹூக் பெட் மட்டும் இருக்குதுங்க

இந்த வண்டிக்கு புக் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மதுரை பழங்கானத்தத்தில் தாங்க இருக்குது வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க உங்கள் நண்பர்கள் யாராவது மஹேந்திரா ஃபோர் ஒன் ஃபைவ் இவ்வோ சீரிஸ் டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்